எப்படி பழகணும், எப்படி அவங்ககிட்ட அந்த வேலையை வாங்கணும், எப்படி தீபா அம்மா சொன்னாங்களோ அவங்க வந்து மனசில் நினைக்கிறத மற்றவங்க ஹர்ட் பண்ணாமல் அந்த விஷயத்தை எப்படி வாங்கணும்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் நாங்கள் வந்து பை எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் கற்றுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த படத்தை ஒரு வெற்றி தோல்விங்கிறத தாண்டி நீ எல்லாம் வெற்றி படமாக கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது. நான் தான் கேப்டன் பிரபாகரன் பண்ணேன், நான் தான் அதிரடி படை பண்ணேன், வெற்றியும் நான் தான் கொடுத்தேன், தோல்வியும் நான் தான் கொடுத்தேன். அது ரெண்டுத்துக்கும் ஒரே உழைப்பு தான். ஆனால் ரெண்டுத்துலையுமே வந்து ஒரு படம் இந்த இவ்வளோ மோசமாக இருக்கான்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு வர்றவங்களோட படம் ஒரு படம் வெற்றி அடையுது, ஆனால் அடுத்த படம் வரும்போது அது படமாகவே இருக்கிறதுல அது சம்மந்தப்பட்ட அனைவருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ மற்றவங்களோட பாதிப்பு பற்றி யாருமே கவலைப்படுறது இல்லை. அந்த தயாரி நான் ஏற்கனவே போன மீட்டிங்கில் சொன்னேன், வந்த 2500 தயாரிப்பாளர்களில் 2100 தயாரிப்பாளர்கள் காணாமல் போயிட்டாங்க. அதை காணாமல் அடிச்சதுல இங்கே இருக்கிறவங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. அது இவங்க யாருன்னா டிரைவிங் தெரியாத ஆளை டிரைவராக கொண்டு வந்து வச்சு தயாரிப்பாளர், அதுதான் அவங்களோட தவறை தவிர இண்டஸ்ட்ரியோட தவறு இல்லை. இப்போ முகுந்தன் மாதிரி இந்த டேட்டுக்குள்ளே படம் முடிக்கக்கூடிய இயக்குநர்கள் வந்து இன்னைக்கு 100 பேர் தயாராக இருக்காங்க, 200 பேர் தயாராக இருக்காங்க. ஆனால் நீ எல்லாம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியா, நீ வந்து மணிவண்ணன் அசிஸ்டண்டா, செல்வமணி அசிஸ்டண்டா, உதயகுமார் அசிஸ்டண்டா, ஐயோ வேணாப்பா அசிஸ்டன்ட்லாம் யாரும் வேண்டாம், புதுசாக யாராக வந்தீங்களா, அசிஸ்டண்டே இல்லாமல் ஒர்க் பண்ணாதவங்க வந்தீங்கன்னா கதை சொன்னீங்கன்னா படம் எடுக்கிறங்கிறத தயாரிப்பாளர் அந்த ஒரு மென்டாலிட்டியில் வந்துட்டாங்க. இது என்னன்னா ஒரு படம் வந்து அது போல இருக்க ஒருத்தர் வந்து வெற்றி அடையும் போது அது மாதிரியே எல்லா படங்களும் வெற்றி அடையும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து தவறான கருத்து. அது போல இருந்ததால் தான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ரொம்ப கேவலமான மோசமான நிலைக்கு ஆளாயிடுச்சு. இதெல்லாம் ஒரு படமா? எங்கள் தினத்தந்தி அந்த பேப்பர் வந்து ஓப்பன் பண்ணும்போது அதில் 4 விளம்பரம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு டைட்டிலா, இதெல்லாம் ஒரு படமா, இந்த படத்தோட நம்ம விளம்பரங்கள் வரணுமா அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கு. அப்போ திரைப்படங்கள்ங்கிறது வந்து பல குப்பைகள் வரும்போது இது போல சிறந்த படங்கள் அதுக்கு போய் அமைங்கி போகும். அதனால தயவு செய்து தயாரிப்பாளர்கள் வரும்போது நீ என்ன போடு நான் உங்களை சொல்லலை, ஆனால் முகுந்தன் மாதிரி மிகச்சிறந்த இயக்குநர்கள் இங்கே ஆகச்சிறந்த இயக்குநர் இருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா இது போன்ற நல்ல திரைப்படங்கள் உருவாகும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் விரைவில் சக்சஸ் மீட் நடத்தணும். அதில் நாங்களும் வந்துட்டு எங்களுடைய ஆனந்தத்தை பகிர்ந்துக்கிட்டோம். அப்போ அதில் எனக்கு முகுந்தன் என்ன சொன்னாரோ அதை நான் அந்த கருத்தை நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. அப்போ நீங்கள் உண்மையிலே வியப்படுவீங்க. ஏன்னா நானும் அதை கேட்டவுடனே நான் ஷாக் ஆகிடுச்சு, ஓஹோ இப்படியா அப்படின்னு ஷாக் ஆகிடுச்சு. அந்த சக்சஸ் மீட்டில் அந்த ரகசியத்தை உங்களோட சொல்கிறேன். All the best, all the best, all.